Ayyanarthunai சீரியலில் வானதி வீட்டில் இருந்து வந்து பிரச்சனை பண்ண எல்லா விஷயமுமே பாண்டியனுக்கு தெரிய வருது. பாண்டியன் சொல்கிறாங்க, அவன் எதுக்கு வீட்டுக்கு வந்தான், என் மேலே பிரச்சனை அப்படின்னா அவன் என்ன தான் பார்க்க வந்திருக்கணும், வீட்டுக்கு வந்து எதுக்கு தகராறு பண்ணியிருக்கான்னு சொல்லி ரொம்பவே கோவப்படுறாங்க. சோழன் சொல்கிறாங்க, அவன் 2 அடி அடித்தான், நான் 4 அடி சேர்த்து தாண்டா அடிச்சிருக்கேன், அதனால் நீ கோவப்படாத, நம்ம இப்போ கோவப்பட்டு ஒன்றும் ஆக போகிறதில்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி தான் நிலாவுமே சொல்கிறாங்க, பெருசாக பிரச்சனை எதுவுமே பண்ண வேண்டாம், இதை இப்படியே விட்டுருவோம் அப்படிங்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு பாண்டியனும் அந்த பேச்சை விட்டுருதாங்க. ஆனாலுமே அவங்களுக்கு வீட்டுக்கு வந்து பிரச்சனை பண்ணது பெரிய விஷயமா தான் தோணுது. மறுநாள் வானதி எப்போதும் போல் பார்க்குறதுக்கு வராங்க. அப்போ பாண்டியன் சொல்கிறாங்க, நீ இனிமேல் இங்கே வராத வானதி அப்படிங்கிறாங்க. அதுக்கு வானதியும், நான் எதுக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், உங்கள் அண்ணன் என்னன்னா நேற்று போய் எங்கள் வீட்டில் போய் பிரச்சனை பண்ணியிருக்கான், இல்லாத வார்த்தையெல்லாமே நிறைய விட்டு பேசியிருக்கான், இதெல்லாம் எங்கள் வீட்டுக்கு சரி வராது, ஏற்கனவே எங்கள் குடும்பத்தை எல்லாருமே எப்படி பேசுகிறாங்கன்னு உனக்கு நல்லாவே தெரியும், ஆனால் இப்போ பாரு உங்கள் அண்ணனுமே இப்போ பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிட்டான், இப்போ என்னால் ஒரு களங்கம் எங்கள் வீட்டுக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க பாண்டியன். அப்படி நான் நினச்சிருந்தா நான் இப்போ கூட உன்னைய பார்க்காம தான் இருந்திருக்கணும், ஏன்னா எங்கள் வீட்டில் நேற்று என்னைய அந்த அடி அடித்தாங்க, எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு நான் உன்னை தான் நான் பார்க்க வரேன், உனக்கே அப்படி தோண மாட்டேங்குது பாண்டி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க வானதி. நீ என்ன வேணா சொல்லு வானதி, ஆனால் இது சரிப்பட்டு வராதுன்னு தோணுது, நீ அதனால் இனிமேல் கடைக்கு வராத அப்படின்னு சொல்கிறாங்க பாண்டி. இதை கேட்டது வானதி, நீ என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க, இப்போந்தான் இருந்து இருந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் நான் லவ் பண்ணுறேங்கிற மாதிரி வெளிப்படையாக சொல்லாட்டியும் அதுக்குண்டான வேலையாவது நீ பார்த்த, ஆனால் இப்போ நான் வேண்டாங்கிற மாதிரி உடனே நீ முடிவெடுத்து பேசுகிற, அப்போ நான் உனக்கு அவ்வளோதானா அப்படின்னு சொல்கிறாங்க வானதி. அதுக்கு பாண்டியனும், ஆமாம் அவ்வளோதான், இதில் வேற என்ன இருக்குது, நம்ம பேசி கொஞ்ச நாள் தானே இருக்கும், நம்மளால் பிரியறது ஒன்றும் அவ்வளோ கஷ்டமாக இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க பாண்டியன். இதை கேட்டதுமே வானதி அழுதுகிட்டே போகிறாங்க. அன்னையிலேருந்து பாண்டியன் வானதியை பார்க்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு வானதி போகிற நேரத்தில் இவங்க கடைக்கு போக மாட்டேங்கிறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு தான் கடைக்கு போகிறாங்க. வானதி போயிட்டான்னு கண்ணன் ஃபோன் பண்ணதுக்கப்புறம்தான் மறுநாள் கடைக்கு போகிறாங்க. இந்த மாதிரியே வானதியை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க பாண்டியன். இதை கவனித்த வானதி இது சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு நேராக பாண்டியனோட வீட்டுக்கே கிளம்பி வராங்க. அப்போது பாண்டியன் வீட்டில் தான் இருப்பாங்க. வந்ததுமே பாண்டியன் கிட்ட, நீ என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க, நான் என்ன எல்லாருமே சொன்ன உடனே எங்கள் வீட்லேயுமே வற்புறுத்தின உடனே நான் அடுத்தவனை கல்யாணம் பண்ணிட்டு போயிடுவேன் நீ நினைக்கிறியா? இதை பாரு, உன் கனவுல கூட என்னை நீ அப்படி நினச்சி பார்த்துறாத, நான் எத்தனை வருஷமாக உன்னைய லவ் பண்ணிக்கிட்டு இருந்தேன்னு உனக்கே நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்போது இப்போ திடீர்னு நீ வேற யாரையோ கல்யாணம் பண்ணிக்கோ, என்னை விட்டுருங்கிற மாதிரி நீ பேசுனா நான் எப்படிடா விட முடியும் அப்படின்னு பாண்டியன் கிட்ட சண்டை போடுறாங்க. இதை பார்த்த நிலா அதுக்கப்புறம் சேரண்ணன் எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க, இந்த பொண்ணு இவ்வளோ உரிமையாக நம்ம பாண்டியன் கிட்ட பேசுகிறா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நடேசனுக்கு மட்டும் இது சுத்தமாக பிடிக்கலங்கிறது நல்லாவே தெரியுது. அவங்க வானதி கிட்ட கேட்குறாங்க, அம்மா நீ இங்கே வந்தது உன் ஆத்தா அப்பனுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு வானதியும் தெரிஞ்சால் எப்படி விடுவாங்க, நான் தான் காலேஜ் போகிறேன்னு சொல்லிட்டு இங்கே வந்தேன் அப்படிங்கிறாங்க. நடேசன் வானதி கிட்ட சொல்கிறாங்க, உன் ஆத்தா வாயெல்லாம் சரியே கிடையாது, அவெல்லாம் பேச ஆரம்பிச்சானா அவ்வளோதான், வீடே பத்திட்டு எரியும், அந்தளவுக்கு பேசுவா. என்னோட பிள்ளை வாழ்க்கையை நான் கெடுக்க விரும்பலை, நீ இஷ்டம் இருக்குங்கிற, ஆனால் உன் வீட்டில் சம்மதிக்கவே மாட்டாங்க, அது எனக்கே நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்போது இந்த கல்யாணம் எந்த விதத்தில் நடக்கும்னு நம்பிக்கையில் நீ இங்கே வந்து பேசுகிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் எங்கள் வீட்டில் அப்படிலாம் பண்ணிட மாட்டாங்க, நான் கொஞ்சம் அடம் பிடிச்சா கூட எங்கள் வீட்டில் ஒத்துக்கிட தான் செய்வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க வானதி. இதை கேட்ட நடேசன், நான் சொல்கிறேன், நீ தலைகீழ நின்று தண்ணி குடித்தாலும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட மாட்டாங்க அப்படின்னு ரொம்பவே உறுதியாக சொல்கிறாங்க. இவங்க சொல்கிறத பார்க்கும்போது பாண்டியனுக்கே எதுக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆர்வம் வருது. பாண்டியனும் வானதியும் சேர்ந்து நடேசன் கிட்ட கேட்குறாங்க, எதுக்கு நீங்கள் இவ்வளோ உறுதியாக சொல்கிறீங்க அவங்க கல்யாணத்துக்கு சம்மதிக்க மாட்டாங்கன்னு சொல்லி அப்படின்னு கேட்டதுமே நடேசன் ஒரு ஃபோட்டோவை எடுத்து காமிக்கிறாங்க. அதில் நம்ம வானதியோட அப்பாவும் பல்லவனோட அம்மாவும் இருக்கிறாங்க. இதை பார்த்ததும் ரெண்டு பேத்துக்குமே ரொம்பவே அதிர்ச்சி ஆகுது. ஆமாம், இவங்க யாருன்னு சொல்லி வானதி கேட்குறாங்க. ஏன்னா வானதிக்கு பல்லவனோட அம்மா தான் அதுங்கிறது தெரியாதுல்ல, அதனால். ஆனால் பாண்டியனுக்கு ரெண்டு பேருமே யாருங்கிறது நல்லாவே தெரிஞ்சிருக்குது. அவங்க நடேசன் கிட்ட உடனே கேட்குறாங்க, ஆமாம் இவங்களோட ஃபோட்டோவை எதுக்கு நீங்கள் வச்சுருக்கீங்க, அதே மாதிரி இவங்க யார், பல்லவன் அம்மா கூட எதுக்காக இவங்க நிற்கிறாங்க, வானதியோட அப்பா நமக்கு அப்போ சொந்தமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே கேள்வி கேட்குறாங்க. ஆமாம், எனக்கு வானதியோட அப்பாவை நல்லாவே தெரியும். ஏன்னா ஆரம்பத்தில் நாங்கள் ரெண்டு பேரும் தான் லாரி டிரைவராக வேலைக்கு போய்கிட்டு இருந்தோம். இப்போந்தான் அவனுக்கு அந்த வேலை பிடிக்கலன்னு சொல்லிட்டு வந்து ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இருக்கான். சொல்லப்போனால் பல்லவனோட அம்மாவை எனக்கு உன் அப்பாவை வச்சு தான் நல்லா தெரியும். ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் தான் அண்ணன் தங்கச்சியாக பழகிட்டு இருப்பாங்க. அப்போந்தான் எனக்கு அவளை பார்த்து ரொம்பவே பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் தான் நான் கூட்டிகிட்டு வந்து பல்லவன் பிறந்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட வானதி எல்லாருக்குமே ரொம்பவே ஷாக் ஆகுது. அது சரிதான், ஒரு காலகட்டத்தில் நீங்கள் எல்லாருமே ஒன்றா இருந்திருக்கீங்க, இப்போ பிரிஞ்சிருக்கீங்க, அது வேற. ஆனால் இப்போவும் ஏன் கல்யாணத்துக்கு சம்மதிக்க மாட்டாங்கங்கிறத நீங்கள் சொல்கிறீங்க, அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பாண்டியன் கேட்குறாங்க. அதுக்கு நடேசனுமே காரணம் இருக்குது. ஏன்னா நான் பல்லவனோட அம்மாவை கூட்டிகிட்டு வந்து நல்லபடியாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன். அப்போது ஏகப்பட்ட பிரச்சனை வந்துச்சு. அந்த பிரச்சனையில் நான் அவளை கைவிட வேண்டியதாகிடுச்சு. இப்போ அவள் எங்கே இருக்கான்னு எனக்கு தெரியலை.
அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு என் மேலே அதிகமாகவே கோபம் இருக்குது. தான் தங்கச்சியை பார்த்த ஒரு பொண்ணை நான் நல்லபடியாக காப்பாற்றலைன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அதிகமாகவே கோபம் இருக்குது. அதே மாதிரி நம்ம குடும்பத்தை அவங்களுக்கு சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது அப்படின்னு சொல்கிறாங்க நடேசன். இதை கேட்ட பாண்டியன், நம்ம குடும்பத்தை யாருக்கு தான் பிடிச்சிருக்குது? அதே மாதிரி நீங்கள் எங்கள் அம்மாவையே கொலை பண்ணிவிட்டு ஜெயிலுக்கு தான் போயிட்டு வந்தீங்க. கூட்டிகிட்டு வந்த அவங்களையுமே உங்களால் ஒழுங்காக பார்த்துக்க முடியலை. ஏன் இவ்வளோக்கும் பெத்த பிள்ளைங்க எங்களையே நீங்கள் ஒழுங்காக பார்த்துக்கல. இதே நம்ம சேரனன் மட்டும் வீட்டில் இல்லைன்னா வீடு வீடாகவே இருந்திருக்காது. அது மட்டும் எங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனால் அப்படி இருந்துமே நாங்கள் இப்போவுமே உங்களை ஒரு மனுஷனாக தான் நினச்சிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் இப்போ சொன்ன வரைக்கும் போதும், உங்கள் வேலையை பாருங்கன்னு சொல்லி திட்டுறாங்க பாண்டியன். இது எல்லாத்தையுமே கேட்ட வானதிக்கு நல்லாவே புரியுது, பாண்டியனுக்கு கண்டிப்பாக இந்த கல்யாணத்தில் இஷ்டமே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க ரொம்ப வருத்தமாக நிற்கிறாங்க. அதே சமயம் கிட்ட வந்து பேசின பாண்டியன், ஆமாம் வானதி, நீ இப்போ என்ன நினைக்கிறேன்னு சொல்லி கேட்குறாங்க. நான் என்ன நினைக்கிறேன், உனக்கு எப்படியும் அந்த கல்யாணத்தில் இஷ்டம் இல்லை அப்படி தானே, அதனால் நான் எங்கள் வீட்டை பார்த்து போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வானதி கிளம்ப போகிறாங்க. அதுக்குள்ளே பாண்டியன் சொல்கிறாங்க, வானதி நீயாவே முடிவெடுத்துட்டா எப்படி, நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம், அதுவும் உன்னோட முழு சம்மதமும், நீ இன்னுமே இந்த காதலில் முடிவாக தீர்மானமாக இருந்த அப்படின்னா அதுக்கான வேலையை நான் கண்டிப்பாக பார்க்குறேன் அப்படிங்கிறாங்க பாண்டியன். வானதிக்கு சந்தோஷத்தில் தலைகால் புரியலை. அவங்க சொல்கிறாங்க, பாண்டி நீ வான்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா கண்டிப்பாக உன் வீடு தேடி நான் வந்து உன்னை கல்யாணம் பண்ணிப்பேன். ஆனால் நீ இவ்வளோ தூரம் சொல்லும்போது எனக்கு இதை விட வேற என்ன வேணும், கண்டிப்பாக நான் கல்யாணத்துக்கு ரெடி தான் அப்படின்னு சொல்கிறாங்க வானதி. இதை கேட்ட பாண்டியனுமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. சரி அப்போ ரெண்டு பேர்த்துக்கும் கல்யாண ஏற்பாடு பண்ணிட வேண்டியதான்னு சொல்லிட்டு வீட்டில் எல்லாருமே பேச ஆரம்பிக்கிறாங்க. என் தம்பிக்கு ஒன்றுமே தெரியாது, அப்படியேப்பட்ட என் தம்பியை பின்னாடி சுற்றி சுற்றியே நீ மயக்கிட்ட அப்படின்னு சொல்கிறாங்க சோழன். இதை கேட்ட வானதி, நான் ஒன்றும் மயக்கலை, என்கிட்ட அவர் தான் மயங்கிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வாய்க்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க சோழன். இப்படி எல்லாருமே சந்தோஷமாக பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நடேசன் இன்னுமே அந்த ஃபோட்டோவை பார்த்து ஏதோ யோசனையிலே தான் இருக்கிறாங்க. அப்போ நிலா வந்து, நீங்கள் இன்னுமே ஏதோ மறைக்க தானே செய்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இதை கேட்டதுமே நடேசன், இவன் மட்டும் எப்படியாவது ஏதாவது கண்டுபிடிச்சிருதா அப்படின்னு சொல்லிட்டு முழிக்கிறாங்க.